சித்திரை மாதம் வரக்கூடிய அந்த போயா தினத்தில் தான் வந்து புத்தபெருமான் வந்து சமாதியானதாக வந்து வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. எனவே தான் அந்த அந்த ஒரு வரலாற்றை அவர்கள் அந் அந்த ஒரு விடயத்தை வந்து நினைவுபடுத்தும் வகையில் வந்து ஒவ்வொரு போயா தினத்திலையும் வந்து ஒவ்வொரு போயா தினத்திலையும் வந்து புனித நாளாக வந்து அவர்கள் வந்து விசேட ஒரு நாளாக வந்து அதை வழிபாடு செய்கிறார்கள். அதேபோல் அந்த போயா தினம் வந்து எங்கள் இலங்கையை பொறுத்தவரையில் வந்து போயா தினத்தில் வந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் வந்து அரச விடுமுறை, ஒவ்வொரு போயாக்குமே வந்து விடுமுறை வந்து வழங்கப்படும். அதற்கு காரணம் வந்து கேர்னல் ஸ்ரீ ஒல்கோட் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் அந்த போயா தினத்தை வந்து விடுமுறை தினமாக வந்து அறிவித்திருக்கிறார். அதன் பிற்பாடு தான் நாங்கள் அன்று தொடக்கம் இன்று வரை கேர்னல் ஸ்ரீ ஒல்கோட் காலத்தில் இருந்து இன்று வரைக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து அந்த போயா தினம் வந்து விடுமுறை நாளாக வந்து பார்க்கப்படுகிறது என்றது வரலாறு.